குற்றம். யோகி, கங்கா இருவரும் திருமணம் முடித்து இரண்டு வாரங்கள் முழுமையாக பூர்த்தியாகவில்லை. ஆனால் அவர்கள் முகத்தில் திருமணமான மகிழ்ச்சியை காண முடியவில்லை. இருவரும் என்ன பேசுவதென்று புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு இருந்தனர். பயத்தினால் அவர்களது முகம் வறண்ட பூமியாக காட்சியளித்தது. அவர்கள் மட்டுமல்ல, அவர்களது கிராமமே பயத்தில் உறைந்து போயிருந்தது. அவர்களும் அவர்களது திருமணத்தில் கலந்து கொண்ட எல்லோரும் இப்போது கொரோனா தொற்றுக்கான பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டு முழு கிராமமும் வெளித்தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து என்ன நடக்குமோ என்ற பயத்துடன் மருத்துவ அறிக்கைக்காக எல்லோரும் தத்தமது வீடுகளில் காத்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபது மார்ச் ஆரம்பத்தில் தமிழகத்தில் கொரோனா பரவல் ஏற்பட்ட காலத்தில் இருந்து கடந்த மூன்று மாத காலமாக கொரோனா பாதிப்புகள் மத்திய மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் காரணமாக ஒப்பீட்டளவில் குறைவாகவே இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபது ஜூலை மாதம் தமிழகத்தில் கொரோனா பாதிப்பு நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டியிருக்கின்றது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை அருகே தங்காடு ஒரநள்ளி என்ற கிராமத்தில் சில நாட்களுக்கு முன்புதான் ஜோகி கங்கா இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. அதில் நூற்றுக்கணக்கான படுகர் இன மக்கள் கலந்து கொண்டனர். படுகர் அல்லது படகர் எனப்படுவோர் தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் வாழும் மக்களாவர். படகர்கள் எனும் சொல்லிற்கு வடக்கிலிருந்து வந்தவர்கள் என்பது பொருள். நீலகிரியில் வாழும் பதினெட்டின மக்களுள் ஒரு இனமான இவர்கள் படுகு மொழியை பேசுகின்றனர். இம்மொழி வரி வடிவம் இல்லாதது. மருத்துவரும் நடிகையுமான சாய் பல்லவியும் படுகு மொழி பேசும் சமூகத்தையே சார்ந்தவர். இவர்கள் கர்நாடக மன்னர் ஐதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் காலத்தின் போது இம்மக்களுக்கு எதிரான அரசியல் சூழ்நிலை காரணமாக ஐதர் அலியின் படை வீரர்களிடமிருந்து தங்களை காத்துக்கொள்ள வேண்டி மைசூர் பகுதிகளில் இருந்து வெளியேறி நீலகிரி மலைப்பகுதிகளில் புகலிடம் தேடி இடம்பெயர்ந்தவர்கள் ஆவர். இவ்வினத்தவர்களில் ஐம்பது சதவீதமானோர் கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறிவிட்டனர். இவர்களில் எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் கல்வி அறிவை கொண்டவர்கள். பலர் சொந்தமாக தேயிலை தோட்டங்கள், காய்கறி தோட்டங்கள் வைத்துள்ளனர். மேலும் அரசு பணிகளிலும் தனியார் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்களிலும் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் சமவெளி பகுதி மக்களைப் போல உடைநடை பாவனையுடன் நாகரிக மக்களாக காட்சி தருகின்றனர். படுகர்கள் பழங்குடிகள் அல்ல. மேலும் படுகர்கள் அடர்ந்த காடுகளிலும் குடிசை போட்டு பழங்குடியினர் வாழ்க்கை வாழ்வதில்லை. படுகர்கள் ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் போன்ற நகரப் பகுதிகளிலும் கிராமப் பகுதிகளிலும் வாழ்ந்து வருகின்றனர். மற்ற பழங்குடியினரை விட படுகர்கள் மரணச் சடங்கை விமர்சையாக கொண்டாடுவார்கள்.
முக்கியமான சடங்காக இறந்தவரின் பாவத்தை போக்க ஒரு கன்றுக்குட்டியை மக்கள் பாவப்பட்டது என்று முழக்கமிட அது இறந்தவர்களின் பாவத்தை சுமந்து செல்வதாக கருதி மந்திரித்து விரட்டி விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். படுக இன மக்கள் அனைவரும் சேர்ந்து எத்தை அம்மன் பண்டிகை ஒன்றினை மிக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இவ்வாறான பின்னணியை கொண்ட படுகர் இனத்தைச் சேர்ந்த யோகி கங்கா திருமணத்தில் நூற்றுக்கணக்கான படுகர் இன மக்கள் கலந்து கொண்டனர். இதில் நீலகிரிக்கு பக்கத்து மாவட்டமான கோவையில் இருந்து வந்த அறுபது வயதுடைய பெண் ஒருவரும் கலந்து கொண்டார். காய்ச்சலோடு வந்த அப்பெண்ணின் இரத்த மாதிரிகளை சுகாதாரத்துறையினர் சேகரித்து சோதனைக்கு அனுப்பி வைத்தனர். எனினும் தனக்கு சோதனை செய்ததை மறைத்த அந்த பெண் இவர்களது திருமணம் மற்றும் முள்ளிக்கூர் கிராமத்துக்கு சென்று துக்க நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டுள்ளார். பின்னர் பரிசோதனை முடிவில் அப்பெண்ணுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து சுகாதாரத்துறையினர் அவசர அவசரமாக பெண்ணின் தொடர்புகளை தேடி பிடித்து சோதனை மேற்கொண்டனர். இதனால் குறித்த பெண் கலந்து கொண்ட திருமணம் மற்றும் துக்க நிகழ்வு இடம்பெற்ற கிராமங்கள் தனிமைப்படுத்தப்பட்டன. திருமணம் மற்றும் துக்க நிகழ்வுகளில் கலந்து கொண்டவர்கள் வேறு சில கிராமங்களுக்கும் ஏற்கனவே சென்றிருந்தமையால் அந்த கிராமங்களும் தனிமைப்படுத்தப்பட்டன. கொரோனாவை பரப்பிய பெண் கொரோனா தொற்று காரணமாக உயிரிழந்துவிட்ட செய்தி கேள்விப்பட்டதிலிருந்து தங்காடு ஒரநள்ளி கிராமமே அச்சத்தில் உறைந்துள்ளது. ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு அச்சத்தில் உறைந்திருந்த யோகி கங்காவின் கவனத்தை அவர்களது வீட்டுக்கு வந்த அதிகாரிகள் ஈர்த்தனர். யோகி கங்கா உட்பட திருமணத்தில் கலந்து கொண்ட நூற்றி தொண்ணூறு பேருக்கு கொரோனா தொற்று பரவியது உறுதியாகி உள்ளதாகவும் உடனடியாக அனைவரையும் உதகை அரசு மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் எனவும் அவர்கள் தெரிவித்த செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்த திகைத்து நின்றனர். கொரோனா பரவலை கட்டுப்படுத்த அரசு விதித்துள்ள கட்டுப்பாடுகளை மீறுவதும் கொரோனா தொற்று பரவல் பற்றிய விடயங்களை மறைப்பதும் மாபெரும் குற்றமாகும்.